தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநிலத் தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்கள் இறந்த பிறகு வணிகர்களுக்காகவும் தமிழருக்காகவும் போராடிய அவர் தியாகம் செய்த பல்வேறு நிகழ்வுகள், செய்திகள் இணையத்தில் பரவிய வண்ணம், வாட்ஸ்அப்பில் பரவிய வண்ணம் வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று தான் முக்கியமான ஒரு நிகழ்வாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா, வணிகர் சங்கம் ஆரம்பித்த கால புதிய புதியதில் சரவணா ஸ்டோர்ஸ் டி நகரில் பயங்கரமான ஃபேமஸ் முதல் கிளை. அதில் வந்து தலைமை பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படிங்கிற அந்த ஓனரை வந்து வெள்ளையன் அவர்கள் போய் கேட்டப்போ, எங்கிட்ட என்ன இல்லை, பணம் இருக்குது, பலம் இருக்குது, அரசியல் செல்வாக்கு இருக்குது, போலீஸ் செல்வாக்கு எல்லாம் இருக்குது, எனக்கு எதுக்கு சங்கம், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டாரு. உடனே இவர் ஐயாவும் கிளம்பி சங்க வேலைகளை தலைமை பொறுப்பேற்று அப்படியே வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் சிறிது காலம் கழித்து அதே சரவணா ஸ்டோரில் திமுக பெண் கவுன்சிலர் ஒரு ரவுடித்தனம் போய் பணம் கேட்டு மிரட்டிக்கிறாங்க. பயணமாக போய் பணம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி போட்டு சரவணா ஸ்டோரில் மிரட்டிக்கிறாங்க. அவர் கொடுக்க மறுத்து விட்டார், கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. உடனே ரவுடி குரூப்பை எடுத்து கடையை அடித்து அடையாளம் காட்டி பணம் கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா காட்டிட்டு போய்க்கிறாங்க. இவர் வந்து யாராட்டையும் சொல்லி பார்க்குறாரு, எதுவுமே நடக்கலை, ஒன்றும் பண்ண முடியல, பணம் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே இந்த செய்தி அறிந்து சொன்ன உடனே வெள்ளையன் வந்து வந்து கடையெல்லாம் அடைச்சி மறுபடியும் வந்து நடவடிக்கையில் மறுபடியும் டி நகரில் இருக்கிற கடையெல்லாம் முழுசாக அடித்து, மறுபடியும் சென்னையில் இருக்கிற கடையெல்லாம் முதல் அடித்து, இறுதியாக தமிழ்நாடு முழுசாக கடையடைப்பு அப்படி எல்லாம் சாலை மறியல்னு சொன்னதுக்கப்புறம் தான் கருணாநிதி அவர்கள் பயந்து தூக்கி அந்த புள்ள அந்த கவு அவைய கவுன்சிலர் தூக்கி உள்ளே போட்டு அந்த ரவுடி குரூப்பை வந்து கைது பண்ணார். இது மாதிரி பல நிகழ்வுகள் தமிழ்நாடு அரசுக்கு, குறிப்பாக திமுக கருணாநிதி அரசுக்கு எதிராக பண்ணங்காட்டி இந்த சங்கத்தை உடைச்சாகணும் அப்படின்னு உடைக்கப்பட்டது தான் இது. அதுலேருந்து ஒருத்தர் வந்து நயவஞ்சகமாக துரோகித்தனம் பண்ணி உடச்சி இன்றைக்கி அவர் பையனுக்கு எல்லாத்தையும் தொழில் உருவாக்கி கொடுத்து அவர் பையன் எம்எல்ஏ ஆகி கொடுத்து இது வரைக்கும் அவர் வந்து அவர் சொல்கிறத கேட்க மாதிரி சங்கத்தை வந்து உடச்சி எல்லாம் பண்ணி வச்சுருக்கு திமுக அரசு. இதுதான் அதாவது வணிகர்களுக்காகவே உண்மையாக இருந்து குரல் கொடுத்து வணிகருக்காக சங்கத்தை உருவாக்கிட்டு வணிகருக்கு பாதுகாப்பு உருவாக்கி விட்ட வெள்ளையன்னு இது போன்ற பல நிகழ்வுகள் சங்கத்துக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தமிழ் தேசத்துக்காகவும் போராடியவர் தா வெள்ளையன் அவர்கள்.